முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓ சரி, முருகப்பெருமானோட பக்தர்களாக இருக்கிறது எந்த மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஏரியா கவுன்சிலர் பதவியா, இல்லை ஒரு கலெக்டர் பதவியா, இல்லை சிஎம்மா, இல்லை பிஎம்மா, எந்த மாதிரி நமக்கு அது ஒரு பதவி, எந்த மாதிரி அது ஒரு பெருமை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு உங்கள் மனசில் ஏதோ ஒன்று தோணியிருக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம எல்லாருக்குமே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கோம், அது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. சிஎம் பிஎம் எல்லாம் வந்து அந்த பக்கம் நிற்கணும். ஏன்னா முருகப்பெருமானோட பக்தர்களாக இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதில் எவ்வளோ சோதனைகள் வரும், எவ்வளோ டெஸ்ட் வைப்பார், அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ அள்ளி கொடுப்பார், சோதனை காலத்தில் எப்படி கூடவே இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கண் கூட பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. என்னோடய வாழ்க்கையே வந்து ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. முருகன் பெருமானை வந்து நம்ம ஒன்ஸ் நம்ம ஒரு தடவை கும்பிட்டுட்டோம்னா அது எவ்வளோ வருஷம் வந்து அவரை விட்டு தள்ளி நின்னாலும் அவர் சில சமயம் வாழ்க்கையில் எந்த மொமெண்ட்டில் உள்ளே வரணுமோ அது மாதிரி கரெக்டாக அந்த டைமில் வந்து வந்துடுவார். அது என்னோடய லைஃப்பில் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அது அதுவே ஒரு எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது வந்து இந்த மிர இந்த வீடியோவில் ஒரு ஒரு சோதனை கலந்த ஒரு மிராக்கிள் அப்படின்னு தான் சொல்லணும் இதை. அது என்னென்னு நம்ம முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு சகோதரி ஜெயஸ்ரீ சிஸ்டர், அவங்க அவங்க வீட்டில் நடந்தது தான் இது. அதுதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை இல்லாத பொழுது நம்பிக்கை ஊட்டுறதுக்கும், உங்களுடைய ஆன்மீக பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றதுக்கும், ஒரு படி ஆழமாக கடவுளை வந்து கிட்ட நெருங்கி பார்க்குறக்கும் உபயோகமான பல வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு வரோம். அது எதுவும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக உண்மை த தன்மை வாய்ந்த வீடியோக்கள், அந்த மாதிரி கண்டென்ட் மட்டுமே பார்த்துட்டு வரோம். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலுக்கு மிக பரிச்சயமான ஜெயஸ்ரீ சிஸ்டர், இவங்க வந்து நீங்கள் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. குரூப்பாக சேர்ந்துட்டு சில சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து பழனி போனாங்க. கணக்கம்பட்டி சித்தரையா ச அந்த சந்நிதிக்கு போயிட்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமாக பங்கெடுத்து நிறைய வேலைகளை லீட் எடுத்துகிட்டு பண்ணி நிறைய அன்னதானம், அதே மாதிரி எல்லா கணக்கு வழக்குகள் எல்லாமே மிக முக்கியமாக எடுத்துகிட்டு பண்ணவங்க ஜெயஸ்ரீ சிஸ்டர். அது இல்லாமல் அவங்க சத்தமே இல்லாமல் நிறைய சேவைகள் ஆல்ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சாய்பாபா பக்தரும் கூட. அவங்க வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் வந்து ரொம்ப ஒரு அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆன சமயத்தில் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. இவ்வளோ பேருக்கு இவ்வளோ நல்லது பண்ணுறீங்க, எப்படி வந்து உங்களுக்கு இப்படி வந்து உடம்பு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஏன் சரியாகாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கலாப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க எனக்காக ஹொசூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு தடவை இதுக்காகவே வந்து போய் அவங்க எனக்காக velmaaral எந்திரம் வந்து வாங்கி எனக்காக அவங்க சித்தர்கிட்ட பேசி அவங்க வாங்கி இன்னும் என்னோடய ஃப்ரெண்டு வழியாக எனக்கு யூகேக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவங்களும் மகாதேவி சிஸ்டர் ரெண்டு பேருமே வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்காக பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு தனி ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா இந்த காலத்தில் யாருன்னே தெரியாமல் ஒருத்தங்களுக்காக யார் இவ்வளோ தூரம் லாங்காக இவ்வளோ வாட்டி ட்ராவல் பண்ணி சில விஷயங்களை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் கண்டிப்பாக. எனக்கு அந்த வகையில் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபர் எனக்கு ஜெயஸ்ரீ சிஸ்டர். அவங்கள என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்களோட பொண்ணு இங்கே யூகேல தான் இருக்காங்க, ஃபேமிலியோடு இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு. அவங்களுக்கும் சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, யூட்ரஸில் சில பிரச்சனைகள் ரெண்டு வருஷமாகவே இருக்குது. அப்போ எனக்கு வந்து அவங்க velmaaral இயந்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் முன்னாடி அனுப்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி ஆகஸ்ட்லேயே எனக்கு வந்துருச்சு. அப்போ அனுப்பும்போது அவங்க பொண்ணுக்கும் சேர்ந்து சில விஷயங்கள் வந்து velmaaral புக்கு, வேல் இதெல்லாம் வந்து வச்சு அனுப்புனாங்க. ஏன்னா நான் இங்கே வாங்கினதுக்கப்புறமா நான் அவங்களுக்கு கொரியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து இவங்க இவங்க பொண்ணு, சொந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போதும் இன்னொரு பக்கம் அவங்களுடைய சேவையை கை அவங்க விடவே இல்லை எங்கேயுமே. நம்மளாக இருந்தால் தோண்டு போயிடுவோம் இந்த மாதிரி சமயத்தில். ஆனால் வந்து அவங்க அந்த ஒரு அந்த சர்வீஸ் மைண்டை வந்து விடவே இல்லை, அதுக்கான எஃபர்ட் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு athma அவங்க. அவங்க இவ்வளோ வேலைகள் வந்து சில சேவைகள்லாம் வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பாபாவும் முருகனும் அவங்களுக்கு உயிர் மாதிரி அவ்வளோ தூரம் வந்து பக்தியாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. ஆனால் ஏன் வந்து இவ்வளோ தூரம் வேண்டியும் கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ணியுமே அவங்க பொண்ணுக்கு வந்து இன்னும் வந்து உடம்பு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு ஆல்ரெடி அதுக்கு ஒரு பதில் இருக்குது. நம்மளுடைய கர்மாவும் நேரமும் வேலை செய்யும். அந்த சமயத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மிராக்கள் வந்து எடுத்துக்காட்டு. இப்போ நான் கொஞ்சம் கதையை சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஏன் இது இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன்னு புரியும். என்னென்னா, இவங்க எனக்கு இந்த வெயில் இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்களா அவங்க பொண்ணுக்கு அனுப்ப சொல்லி. ஸோ எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, நமக்காக ஒருத்தங்க ஹொசூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு மாற்றி மாற்றி பேக் அண்ட் ஃபோர்த் ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் நமக்கு இந்த பொருளை இங்கே கொண்டு வந்து சேர்தற்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இவங்க பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து சீக்கிரமாக அதை அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எனக்கு உந்துதல் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னன்னே தெரில, அது வந்து மாதக்கணக்கில் என்னால் அந்த திங்ஸை அவங்களுக்கு அனுப்பவே முடியல. ஒரு பக்கம் என்னென்னா, நான் வாட்ஸ்அப்லேயே வந்து கம்யூனிகேஷன் எல்லாமே ரொம்ப குறைச்சிட்டேன். சில பேருக்கு தெரியும், எனக்கு உடம்பு வந்து பிரச்சனை டீப்பாக போக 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 என்னால் எதுலேயும் இன்வால்வே ஆக முடியல. ஒவ்வொரு தடவையும் வந்து இதை அனுப்பணும் இதை அனுப்பணும்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன். ஆனால் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் அனுப்ப முடியாமையே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் கிட்டத்தட்ட எனக்கு என்னென்னா, அட்லீஸ்ட் sashtiக்கு முன்னாடியாவது அதை எப்படியாவது அனுப்பிச்சிடணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க யூட்ரஸில். அந்த அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ரிசல்ட் வரதுக்கு நம்ம ஊராக இருந்தால் பத்து நாள் தான், இங்கே வந்து சிக்ஸ் வீக்ஸ் மேலே ஆகும்னு ஜெயஸ்ரீ சிஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட்டு. அது என்னவா இருக்குமோன்னு ரொம்ப பதபதப்பில் இருந்தாங்க. அது வரதுக்குள்ளே இது எப்படியாவது அனுப்பிச்சிடணும், sashtiக்கு முன்னாடி அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஒரே ஒரு அந்த தாட்லேயே தான் இருந்தேன். ஸோ எப்படியோ வந்து எப்போ அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒன்றே ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லாம போகும், இல்லைன்னா எனக்கு அன்றைக்கி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகும், இப்படி இருந்தது. பட் எப்படியோ வந்து sashti ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டாவது நாள் ஏதோ வந்து நான் என்கிட்ட இருக்கிற thiruchendur பிரசாதம், பாபா மாமி வீட்டிலேருந்து வந்த உதி, அது ரொம்ப பவர்ஃபுல் ஆக்சுவலி. ஸோ எனக்காக அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. அதை அதுலேருந்து கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு சாய்பாபா ஃபோட்டோ, ஏன்னா அவங்க பா அவங்களும் பாபா பாபா டிவோட்டி தான். அதனால் எல்லாம் வச்சு அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு நான் இங்கேருந்து கொரியர் பண்ணுறேன். கொரியர் பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக சூரசம்ஹாரத்தன்னைக்கு அந்த வேலும் நான் அமிச்ச திங்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு போய் சேருது. அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா சூரசம்ஹாரத்தன்னைக்கு கரெக்டாக திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வந்து முடிய முடிய இவங்க கையில் வந்து வேல் போகுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, எனக்கு அப்போது அவ அவங்களுக்கு கண்டிப்பாக உடம்புல வந்து பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையும் கிடைக்கிது அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் எனக்கும் வந்து அதே நம்பிக்கை தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வேல் வந்து போய் ஒரு ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே அவங்களுக்கு ரிசல்ட் வருது. எனக்கு வந்து ஜெய்ஸ்ரீ சிஸ்டர் எனக்கு வந்து இது அனுப்புகிறாங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க, அழுதுகிட்டே அனுப்புகிறாங்க. சிஸ்டர் நான் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரிசல்ட்டில் வந்து அவங்களுக்கு யூட்ரஸில் கேன்சர் செல்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் ரிசல்ட் வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்திருக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து. யூகே ஹெல்த் கேர் அப்படின்னா அவங்க டேஸ்ட் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவாங்க. ஆனால் ஒன்ஸ் வந்து பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சிட்டா உடனே விட மாட்டாங்க. உடனே ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூப்பிடுவாங்க, ட்ரீட்மெண்ட்டை இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, டிலேவே பண்ண மாட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, இது மாதிரி உங்கள் யூட்ரஸில் கேன்சர் செல்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அதனால வந்து நீங்கள் இம்மிடியேட்டாக நாளைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கால் வந்திருக்கு. ஜெயஸ்ரீ சிஸ்டர் வந்து இதை கேட்டுட்டு உடஞ்சி போயிட்டாங்க. இவ்வளோ தூரம் விழுந்து விழுந்து நம்ம பாபாவையும் முருகனையும் வந்து கும்பிட்டுருக்கோம், இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறோம், ஏன் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்புகிறாங்க. இது வந்து எனக்கும் இது பொருந்தும். அதனால தான் அந்த கதையெல்லாம் நான் சொல்கிற மாதிரி இருந்தது. இது கிட்டத்தட்ட எனக்கும் பொருந்தும். நான் அதாவது வெளியே சொல்ல முடியாமல் சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே நம்ம சேனலில் அது சொன்னால் கொஞ்சம் நம்ம பெருமையாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் உள்ளது உள்ளபடியே நான் வந்து சொல்கிறத அவாய்ட் பண்ணுவேன். எனக்கே இதாக இருக்கும், சின்ன வயசுலேருந்து என்னென்னமோ பண்ணியிருக்கோம், நம்ம ஏன் வந்து இவ்வளோ தூரம் அனுபவிக்கணும், அப்போ அந்த கர்மாவோட வீரியம் வந்து ஒருவேளை இதை விட அதிகமாக இருந்து கம்மியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதே தான் ஜெய்ஸ்ரீ சிஸ்டருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு கேள்வி வந்தது. அவங்க என்ன, இனிமேல் நான் எதுக்கு velmaaral படிக்கணும், இனிமேல் நான் velmaaral புக்கு எதுக்கு படிக்கணும், முருகரையும் பாபாவையும் நான் கும்பிட்டே தான் ஆகணுமா சிஸ்டர், எனக்கு எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, நான் முருகரையும் பாபாவையும் வந்து கும்பிட்றதா வேணாமா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. எனக்கு வந்து இது கேட்க கேட்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் ஆகலை. எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை எனக்கு தாராளமாக இருந்தது. எப்படின்னா எப்படின்னா எனக்கு கரெக்டாக திருச்செந்தூர்லேருந்து எனக்கு பன்னீர் இலை விபூதி பார்த்திங்கன்னா எனக்கு அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்ச மாயத்தில் அதுலேருந்து ரெண்டாவது வாரம் என் கையில் யூகேயில் பன்னீர் இலை விபூதி எனக்கு கிடச்சிது. அது அது ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் தான். அந்த மாதிரி ஒரு பன்னீர் விபூதி வந்தால் நம்ம என்ன நினைப்போம், நம்ம கிடைச்சதே பெருசு, வந்த உடனே வந்து நம்ம பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னா, பன்னீர் பன்னீர் இலை விபூதி நான் சாப்பிட்டோன்னே பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எனக்கு கேஸ்ட்ரிக் இஷ்யூ ரொம்ப சிவியர் தான் ஆச்சு. திருப்பி ஹாஸ்பிட்டல் போய் எனக்கு அப்படி தான் எனக்கு வந்து அந்த எண்டோஸ்கோப்பி வந்து பண்ணாங்க. ஸோ எனக்கு அந்த thiruchendur பிரசாதம் வந்து இருக்கிற பிரச்சனை வந்து பெருசாச்சு. பெருசானதுனால தான் எனக்கு எண்டோஸ்கோப்பி வந்தது. எண்டோஸ்கோப்பியில் தான் எனக்கு மேஜர் ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு ரிசல்ட் வருது. அதுலேருந்து தான் என் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் குறையுது. நான் ஒரு பாசிட்டிவ் பாத்தில் நான் போக ஆரம்பிச்சது. எனக்கு அதே மாதிரி தான் இந்த சிஸ்டருக்கும் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இப்போது சூரசம்ஹாரத்தன்னைக்கு இவங்களுக்கு வேல் கையில் போயிருக்கு. ஆனால் இவங்களுக்கு ரிசல்ட் வந்து இவங்களுக்கு ஃபேவராக வரல, நெகட்டிவாக வந்திருக்கு. ஒரு வரக்கூடாத ஒரு விஷயம் வந்திருக்கு. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்படின்னா இதில் ஏதோ ஒன்று இருக்குது. ஒன்று உள்ளே இருக்கிற பிரச்சனை வெளியே வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறக்கான நேரமாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம பொறுமையாக இருப்போன்ட்டு சிஸ்டருக்கு வந்து நான் ஆறுதலாக நான் அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். இல்லை நீங்கள் அமைதியாக இருங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் போகட்டும், ஏன்னா இந்த ஊர் ஹாஸ்பிட்டல் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சூப்பராக பார்த்துக்குவாங்க, நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, உங்கள் பொண்ணை நல்லா கேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் வந்து அடுத்த நாள் போனோம். ஜெய்சி சிஸ்டர் வந்து வேண்டிக்கிறாங்க, முருகா இது மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து என் பொண்ணு கண்டிப்பாக சரியாயிடணும், இல்லை அவங்க ஏதாவது ரொம்ப இதாக சொன்னாங்க அப்படின்னா அவ்வளோதான், நான் இதுக்கப்புறம் உன்னை கும்பிடவே மாட்டேன், velmaaral படிக்கவே மாட்டேன், பாபா நானும் அப்படி தான் உன்னை கும்பிடவே மாட்டேன், நான் வந்து இதுக்கப்புறம் வந்து இதை என்ன கூப்பிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக வேண்டுறாங்க. அன்னைக்கு காலையில் வந்து அவங்களுக்கு விடிய காலையில் ஒரு கனவு வருது. அந்த கனவு எப்படின்னா, இவங்க வீட்டு முன்னாடி ஒரு கல், பெரிய கல் இருக்குது. அதை ஜெய் சிஸ்டர் வந்து முடிஞ்ச அளவுக்கும் நகத்தை ட்ரை பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க ஒருத்தர் கையில் கொடுக்குறாங்க. அது யார் அப்படின்னா அங்கே பாபா இருக்கார். ஸோ அந்த கல்லை தூக்கி அவங்க பாபா கையில் கொடுத்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. இப்படி ஒரு கனவு வருது இவங்களுக்கு. இதில் இருந்து ஒரு விஷயம் புரிகிற மாதிரி இருக்குது. சரி ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரட்டும் பொண்ணு, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க எங்கிட்டையும் இந்த கனவை பற்றி அவங்க சொல்லலை. இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்காங்க. இதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதா வேண்டாமா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இனிமேல் velmaaralும் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. அவங்க பொண்ணு வந்து அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கால் பண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க போயிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட்டை வந்து பார்த்துட்டு ஆக்சுவலி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடணும், அது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரிப்பீட்டடாக போடணும். அப்படி போட்டாலே வந்து இந்த பிரச்சனை சரியாயிடும். இது வந்து ரொம்ப பெரிய, நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை, இது வந்து கொஞ்சம் ஈஸியாக சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே இன்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க வீட்டில் வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜெய் சிஸ்டர் உடனே எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, பாபா முருகரும் என்னை கைவிடலை, எனக்கு வந்து காலையில் இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது, என்னோடய கர்மாவை தான் வந்து பாபா வாங்கிட்டார் இந்த கல் வழியாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க.
எனக்கு எனக்கு மட்டும் ஆனால் முன்னாடியே ரொம்ப கான்ஃபிடென்ஸ் இருந்தது. இந்த இந்த ரிப்போர்ட் இப்படி வந்ததுக்கு ஒரு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்குது. இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து இவங்க நினச்சதை விட ஈஸியாக சரியாயிடும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுபடியே தான் நடந்துச்சு. இது வந்து அவங்க எதிர்பார்த்து அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டது ஒரு மாதிரி, ஆனால் அங்கே போய் இவங்கக்கிட்ட சொன்ன விஷயங்கள் அப்படியே வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப லைட்டாக ஒரு பிரச்ச பிரச்சனை மாதிரி அவங்க சொன்னது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தது. அதுலேருந்து இவங்களுக்கு அந்த ஒரு பெரிய மிகப்பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்தது சர்வசாதாரணமாக த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் அதோடு அவங்களுக்கு போயிடுச்சு. இவங்களுக்கு வந்து நீங்கள் ஜெய் சிஸ்டர்கிட்ட நான் தான் சொன்னேன், நீங்கள் இவ்வளோ சேவைகள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணும்போது எப்படி உங்களை கைவிடுவாங்க? இந்த காலகட்டத்தை வந்து நம்ம இந்த இந்த கர்மா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கடிச்சு தான் ஆகணும். சில ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம கோத்ரூ பண்ணியே தான் ஆகணும். ஆனால் கை மட்டும் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சேன். அதே மாதிரி எனக்கு ஒரு இன்னொரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை அவங்க இந்த மாதிரி ஒரு லைட்டாக பிரச்சனை இல்லை அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தா கூட, அவங்க ட்ரீட்மெண்ட் எடு எடுத்திருக்கும் பட்சத்தில் இது சர்வசாதாரணமாக ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த காலத்தில் இது வந்து மிகப்பெரிய ஒரு கொடிய வியாதியாக நம்ம ஒரு காலத்தில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இது க்யூர் ஆகிற ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம் முன்னாடி கம்பேர் பண்ணும்போது. அதனால் வந்து எனக்கு அந்த நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் நான் இந்த சிஸ்டர் மட்டும் கிடையாதுங்க, நமக்கு தெரிஞ்ச வேறு யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு வந்து கேள்விப்பட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து அவங்களுக்கு இந்த நம்பிக்கையை கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டில் இது வந்து சர்வசாதாரணமாக க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டுருக்காங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர். அதனால் வந்து நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம நம்ம எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, நம்ம அந்த கும்பிடுற சாமியை மட்டும் விடவே கூடாது. எவ்வளோ ஒரு சோதனைகள் வந்தாலும், எவ்வளோதான் நம்மளை வந்து சோதிச்சு பார்த்தாலும் அவங்கள காலடியை மட்டும் பிடிச்சது விடவே கூடாது. அது வந்து ஏன்னா நமக்கு எந்த வழியில் எந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்மளோட சுச்சுவேஷனை தலைகீழாக புரட்டி போடுற சக்தி அவங்களுக்கு மட்டுமே இருக்குது. அதனால் நம்ம வந்து எவ்வளோதான் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் திடீர்னு அடுத்த நாளே பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாத பிரச்சனையாக வந்து தட்டி தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வரும். அதனால் நம்பிக்கை மட்டும் கடைசி வரைக்கும் விடவே கூடாது அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும். ஏன்னா சோதனைகள் வரும். முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு சோதனைகள் அப்படிங்கிறது அல்வா சாப்பிட்ற மாதிரி நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் அதுக்கான சொல்யூஷன் எங்கேருந்து வரும், எப்படி வரும்னே தெரியாது.
நம்மளை அதை தாங்கிக்கூடிய சக்தி எப்படி நமக்கு கிடைக்கும்னே தெரியாது. அதை தாண்டினதுக்கு அப்புறமா தான் நமக்கு அடேங்கப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம வந்து தாண்டி வந்திருக்கோமா அப்படின்னு நம்மளோட ஸ்ட்ரென்த்தே நமக்கு தெரியும். அப்படி நமக்கு வந்து எந்தெந்த வழியாலாம் நமக்கு உதவி கிடைச்சிதுங்கிறது அதுக்கப்புறமா தான் புரியும். நம்ம இப்போ வந்து ஒரு குழியில் நம்ம விழுந்திருக்கும் போது அந்த குழி வந்து இருட்டாக தான் தெரியும். அந்த குழியிலிருந்து மேலே வந்ததுக்கப்புறமா தான் அந்த குழியிலேருந்து மேலே வர்ற வழி எப்படி இருந்ததுன்னு அதுக்கப்புறமா தான் நம்ம நம்ம புத்திக்கே புரியும். ஆக்சுவலி இது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அவங்க எல்லாருக்குமே இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஒரு கதை. அதனால் வந்து இந்த சம்பவத்துலேருந்து நம்ம நிறைய எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் இனிமேலும் நம்ம பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.